அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் நம்முடைய AMS media 313 என்ற சேனலின் வாயிலாக நிறைய மார்க்கம் சார்ந்த விஷயங்களை படித்து வருகிறோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய தேவைகளை முழுமையாக விசாலமான அல்லாஹ்விடத்தில் மட்டுமே கேட்டு பெறுகிற நல்ல சூழலை தந்து பிறர்களிடத்திலே கையேந்துவதை விட்டும் எல்லா காலங்களிலும் பாதுகாத்து அருள்வானாக. நான் இந்த பதிவிலே நீங்கள் எல்லாம் பெரும்பான்மையாக அறிந்திருக்கிற ஒரு தொழுகையை பற்றி தான் பதிவு செய்கிறேன். அதுதான் லுஹா தொழுகை. இந்த தொழுகையை நான் சொல்கிற விதத்திலே நீங்கள் தொழுது நான் சொல்கிற சூறாவை ஒரு வார காலம் நீங்கள் ஓதி வந்தால் விசாலமான அல்லாஹ் நிச்சயமாக உங்களின் தேவைகளை நடக்காது என்று நீங்கள் நினைத்த முடிவு செய்துவிட்ட அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் இலகுவாக நடத்தி விடுவான். இது அனுபவபூர்வமான விஷயம். அல்லாஹு தாலா கபூல் செய்தருள் புரிவானாக. ஆரம்பமாக லுஹா தொழுகையும் அதற்கு பின்னால் ஓத வேண்டிய லேசான ஒரு சிறிய சூறாவையும் உங்களுக்கு நான் இங்கு கற்றுத்தருவேன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. அல்லாஹ்விடத்திலே நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்று சொல்லுவான். தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடத்திலே நான் கேட்கிற அனைத்து காரியங்களையும் அல்லாஹு தாலா நடத்தி தருவான் என்பதில் சந்தேகம் இல்லை. அதன் அடிப்படையிலே இன்ஷா அல்லாஹ் ஒரு வார காலம் நீங்கள் தொடர்ந்து லுஹா தொழுகையை தொழ வேண்டும். லுஹா தொழுகை சாதாரணமான தொழுகை அல்ல. நபி அவர்கள் சொல்வார்கள், ஒவ்வொரு நபரும் காலையில் எழுந்தவுடனே தன்னுடைய ஒவ்வொரு ஜாயிண்ட், ஒவ்வொரு மூட்டுக்கும் அவர்கள் சதக்கா கொடுக்க வேண்டும் என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் ஆச்சரியப்படுவாங்க, அவ்வளவு பொருளாதாரம் எங்கு இருக்கிறது என. நபி அவர்கள் சொல்வார்கள், ஒவ்வொரு சுபஹானல்லாஹ், ஒவ்வொரு அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு லா இலாஹ இல்லல்லாஹ் எல்லாம் சதக்கா என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், நீங்கள் தொழுகிற லுஹா தொழுகை 2 ரக்காத். நாம் 4லிருந்து 12 வரை தொழுகிறோம். நபி அவர்களின் இந்த ஹதீஸ் இப்படித்தான் சொல்கிறது, 2 ரக்காத்து லுஹா தொழுகை அந்த அனைத்திற்குமே போதுமானது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக நம்மின் உடலில் இருக்கும் ஒவ்வொரு மூட்டுக்கும் அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டுமானால் லுஹா தொழுகை அதற்கு போதுமானது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று இருக்க, அந்த லுஹா தொழுகையை ஒரு வார காலம் நாம் சரியாக தொழ வேண்டும். அந்த லுஹா தொழுகையை தொழுது விட்டு 7 முறை சூரத்துல் லுஹா, வல்லுஹா வல்லைலி இதா சஜா என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறானே, அந்த சூறாவை தினசரி 7 முறை என்று 7 நாட்கள் ஓத வேண்டும். லுஹா தொழுகை தொழுகிறோம், தொழுது முடிச்சோடனே சூரத்துல் லுஹாவை 7 முறை தொடர்ந்து 7 நாட்கள் ஓத வேண்டும். அப்ப 7 நாள் லுஹா தொழுகை, 7 தடவை வல்லுஹா சூரா என்று 7 நாட்கள் நீங்கள் ஓதி முடித்த பிறகு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் நிச்சயமாக அல்லாஹ் தருவான். காரணம், குர்ஆன் தான் வலியுறுத்துகிறது, தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள் என. அல்லாஹ்விடத்தில் லுஹாவை கொண்டு நீங்கள் உதவி தேடுகிறீர்கள். சாதாரண தொழுகை அல்ல. நம்மின் ஒவ்வொரு ஜாயிண்டுக்கும் ஒவ்வொரு மூட்டுக்கும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தொழுகிற அந்த தொழுகையை தொழுது சூரத்து லுஹாவை நீங்கள் ஓதுகிறீர்கள். சூரத்து லுஹாவும் சாதாரணமானதல்ல. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிக சோகமாக இருந்த சூழலிலே, வஹி தாமதமாகிறது என்ற கவலையோடு இருந்த சூழலிலே, நபியவர்களின் கவலையை துடைக்கும் விதமாக, நபியவர்களின் சிரமங்களை போக்கும் விதமாக, நபியவர்களின் கஷ்டங்களை நீக்கும் விதமாக அல்லாஹு தாலா சூரத்துல் லுஹாவை இறக்கி தருவான். நபியவர்களின் கஷ்டத்தை, உள்ளத்தில் இருந்த சிரமத்தை நீக்கிய, நபியவர்களின் நுபுவத்தை கேலி செய்தவர்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அல்லாஹ் குர்ஆனில் சொன்னமா வத்தஅக ரப்புக வமா கலா, நபியவர்களே உங்களை அல்லாஹ் கைவிடவில்லை என்று அல்லாஹ் ஆரோக்கியமாக நபியவர்களை ஆரோக்கியப்படுத்தும் விதமாக சொன்ன அந்த சூரா சிறப்பான ஒரு சூரா. 7 நாள் லுஹா தொழுகையை தொழுதுவிட்டு ஒவ்வொரு நாளும் லுஹா தொழுத பிறகு 7 முறை வதுஹா சூராவை நீங்கள் ஓதிவிட்டு 7வது நாள் முடியும் பொழுது அல்லாஹ்விடத்திலே நிரப்பமாக சுஜூதிலிருந்து கேட்டு பாருங்கள், நிச்சயமாக அல்லாஹ் தருவான். அல்லாஹ் சிரமங்களை நீக்கி வாழ்வை வெற்றியாக்குவானாக. லுஹா தொழுகையுடைய சிறப்பு இன்னும் நிறைய இருக்கிறது. அது நம்ம இப்ப பேசுற சப்ஜெக்ட் இல்லைங்கிற காரணத்தினால் அதற்குள் நான் செல்லவில்லை. இந்த அமலை பொறுமையோடு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நிச்சயம் என்னுடைய ரப்புல் ஆலமீன் நபி அவர்களுக்கு எப்படி ஆறுதல் அளித்தானோ, எப்படி அவர்களின் உள்ளங்களின் சிரமங்களை நீக்கினானோ, அதுபோன்று என் சிரமங்களை நீக்குவான், என் தேவைகளை நிறைவேற்றுவான், எனக்காக என் ரப்புல் ஆலமீன் எல்லாம் தருவான் என்ற நம்பிக்கையோடு ஓதி பாருங்கள். நிச்சயமாக உறுதியாக நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனான அல்லாஹ், கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனான அல்லாஹ் நம்மின் தேவைகளை நிறைவேற்றி விடுவான். அல்லாஹ் வாழ்வை பரக்கத்தாக்குவானாக, சிரமமில்லாத வாழ்வாக்குவானாக, பிறர்களிடத்திலே கையேந்துவதை விட்டும் பாதுகாப்பானாக, மரணம் வரை அவனை நின்று தொழுகிற நல்ல சூழலை தருவானாக, நிரப்பமாக வாரி வழங்கக்கூடிய வள்ளல்களாக, அதற்கான பொருளாதாரங்களை பெற்றவர்களாக, பிறர்களுக்கு உதவி செய்யும் உதவியாளர்களாக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்கி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.